Uvari Malaviya Vidya Kendram ஆண்டு விழாவை முன்னிட்டு விளையாட்டு போட்டி பேரண்ட்ஸ்க்கு பள்ளி குழந்தைகளுக்கெல்லாம் நடத்தினாங்க. அதில் வந்து தலைமை தாங்கினது வந்து இன்ஸ்பெக்டர் மேடம் உவரி காவல்துறை அதிகாரி சிவகலை அவர்கள் தலைமையில் இந்த விளையாட்டு போட்டி நடந்தது.
Here coming the Red House team, leader Darshika, for their dedication, energy.
பிள்ளைங்கள்லாம் ஒவ்வொரு டீமாக பிரித்து இந்த school கிரவுண்டை சுற்றி வலம் வந்தாங்க.
Look at that marching forward with the persons and units.
ஒளிமின் தீபம் ஏற்றப்பட்டது.
That's coming green team with the leadership of leader Taruni.
காவல்துறை அதிகாரி Sivakalai அவர்கள் தலைமையில் ஒளிமின் தீபம் ஏற்றப்பட்டது.
Now is the gold team. They are saluting with their team of unity. Now is the yellow team the
குழந்தைகள் வந்து ட்ரம்ஸ்லாம் வாசித்தாங்க, ப்ராக்டிஸ் பண்ணி எடுத்து வந்தாங்க.
is the blue team, is the group leader, House of Blue, Yashwant.
பள்ளி குழந்தைகள் வந்து ஒவ்வொரு டீமாக blue team, red team, yellow team, green team இந்த மாதிரி ஒவ்வொரு டீமாக அந்த கிரவுண்டை வலம் வந்து நிற்கிறாங்க.
It's amazing to all of the each student is giving their best wishes and their team of their guests.
இந்த பள்ளி குழந்தைகளுக்கு ட்ரம்ஸ் நல்லா அழகாக வாசிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக வாசிக்கிறாங்க குழந்தைகள் வந்து.
தூக்கி வச்சுக்கிடுங்க. ஷோல்டர் ஆ ரைட், சூப்பர். நல்லா கிளாப் பண்ணுங்க பாப்போம். நல்லா கிளாப் பண்ணுங்க,
இப்போ வந்து பேரண்ட்ஸ்க்கு செங்கல் தூக்கும் போட்டி பெற்றோர்களுக்கு வச்சுருக்காங்க.
நாகராஜன் பானை வைத்தியம் தெரியும்.
நல்லா கிளாப் பண்ணுங்க.
இதை அவங்கவுங்க அப்பா அம்மா செங்கல் தூக்கி ரெடியாக ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
பரவாயில்ல, நம்மளும் பாராட்டணும் எல்லாரும்.
விளையாட்டு ஆரம்பித்தாச்சு. செங்கல் வந்து ஒரு கையில் தான் விரலை வச்சு பிடிச்சி மேலே தூக்கிக்கிட்டு நிற்கணும். யார் கடைசி வரைக்கும் நிற்கிறாங்களோ அவங்க தான் வின்னு. இதே போல் அவங்க அம்மாவுக்கும் வச்சுருந்தாங்க, லேடிஸ்க்கு, இது ஜென்ஸ்க்கு.
நல்லா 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 மேல போங்க. பரவாயில்ல, வாழ்த்துக்கள்.
கை வளைஞ்சோடனே ஒரு பேரண்ட்ஸு செங்கலை கீழே வச்சுட்டு போய்விட்டாங்க.
முயற்சிக்கு வெற்றி. ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா கிளாப் பண்ணுங்க, நல்லா சத்தமா.
அருமையான விளையாட்டு போட்டிங்க இது வந்து அவங்களுக்கு வச்சுருக்காங்க.
முதல் மூன்று பரிசுக்கான போட்டி.
இப்போ வந்து மூணு பேர் நிற்கிறாங்க. யார் வின்னர்னு பார்க்கலாமா? சுற்றி வந்து குழந்தைகளும் பேரண்ட்ஸ்களும் ஆர்வத்தோடு பார்த்துட்டு இருக்காங்க.
முடியும் முடியும் முடியும். Right, super super.
இதோ ஒருத்தவங்க வச்சுட்டாங்க,
பரவாயில்ல, முயற்சிக்கு வாழ்த்துக்கள்.
இந்த ரெண்டு பேர் நிற்கிறாங்க.
ஓ, பார்த்து பார்த்து.
ஓ, விழுந்துட்டு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இவங்க தான் வின்னர்.
வெற்றி பெற்றவர்களுக்கு
இந்த பேரண்ட்ஸ் தான் winner. First prize, second prize அந்த குழந்தையோட அப்பா.
வாழ்த்துக்கள். நம்ம வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
இந்த விளையாட்டு போட்டியை திறம்பட அந்த school Malaviya Vidya Kendram school principal Akilan சிறப்பாக நடத்தி நடத்துகிறாங்க.
காயின் தான் எடுக்கணும். உங்களுடைய டூத் பிக்கை வச்சு மட்டும் தான் யூஸ் பண்ணணும், ஃபிங்கர் யூஸ் பண்ணக்கூடாது.
இப்போ வந்து அம்மாமாருக்கு, அதாவது லேடிஸ், அவங்களுக்கு வந்து ஒரு தட்டில் காயின்ஸ் வச்சு ரெண்டு குச்சியை வச்சு எடுத்து இந்த பக்கம் பிளேட்டில் கொண்டு வைக்கணும். கீழே விழுந்தால் அவுட்டு, அது அந்த காயின்ஸ் சேர்க்கக்கூடாது.
அடுத்த காயின் எடுங்க.
ரெண்டு குச்சியை வச்சு அந்த காயின்ஸை எடுத்து கொண்டு இந்த பக்கம் உள்ள பிளேட்டில் மாற்றி வைக்கணும்.
பரவாயில்ல பரவாயில்ல.
இந்த மாதிரி வித்தியாசமான விளையாட்டு போட்டி அந்த ஸ்கூலில் நடத்துனாங்க.
கீழே
பார்க்க நல்லா ஆர்வமாக நல்லா தாங்க இருந்தது அந்த விளையாட்டு போட்டி பார்க்கும்போது.
மிஸ் டீச்சர்ஸ் கீழே விழுந்த காயினை உடனே எடுத்துருங்க. மிஸ் பவித்ரா மிஸ், காயின் கீழே விழுந்தா பாத்துக்கோங்க. அடுத்தவங்களை தட்டிடாதீங்க, பார்த்து நடங்க.
குழந்தைகளும் நல்லா ஆர்வத்தோட நம்ம அம்மா எப்படி விளையாடுறாங்க என்று நல்லா பார்த்துட்ருக்காங்க.
கீழே விழுந்த காயினை எடுத்துருங்க. காயின் அங்க போய் வைக்க மாட்டோம்.
Super super.
ஆ okay okay, விட்டுருங்க விட்டுருங்க. கீழே காயின் கிடந்தா விட்டுருங்க. அஞ்சு போட்டீங்களா?
ரெண்டு பக்கமும் பெஞ்சு போட்டு இங்கேருந்து அந்த பக்கம், அங்கேருந்து இந்த பக்கம் மாற்றி மாற்றி parents வந்து அந்த விளையாட்டை
வா, சூப்பர், வெரி குட், வாழ்த்துக்கள். ரெண்டு, first two. Okay, stop stop stop. ரெண்டு பேரும் முதல்ல முடிச்சிட்டாங்க. அருமை அருமை.
விளையாடிட்டுருக்காங்க.
அப்படியே காமிச்சிருவா ஸ்டைல்ல.
வீடியோ வீடியோ.
அது முடிஞ்ச உடனே அவங்களுக்கு வந்து செங்கல் தூக்குற போட்டி அவங்களுக்கும் வச்சுருக்காங்க, லேடிஸ்க்கு, அம்மாமாருக்கு.
செங்கல் யாரும் காலில் போட்டுறாதீங்க. ஆ கீழே வச்சிருங்க. செங்கல் கீழே வச்சிருங்க, பின்னாடி போயிருங்க.
இதை பாருங்கள், எத்தனை அம்மா எல்லாம் சேர்ந்துருக்க கலந்துருக்காங்கன்னு பாருங்கள்.
அவுட் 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 அவுட்.
சேர்ந்த உடனே ரெண்டு மூணு பேர் செங்கலை முடியாமல் வச்சுட்டாங்க.
ரெண்டு கை
சூப்பராக இருக்குது பாருங்கள், கண்கொள்ளா காட்சியாக இருக்குது.
குடி,
எத்தனை பேரண்ட்ஸ் கலந்துருக்காங்கன்னு பாருங்கள்.
அப்படியே பிடிச்சிருக்கு. ஆ ரைட், சூப்பர். முடியலன்னா கீழே வச்சுட்டு அப்படியே பின்னாடி போயிருங்க.
நல்ல இந்த விளையாட்டு போட்டி நல்ல சிறப்பாக நடத்தியிருக்காங்க அந்த ஸ்கூலில், மாளவியா வித்யா கேந்திரம்.
யாருக்கா முடியல உங்களுக்கு நீங்களே கிளாப் பண்ணிக்கிடுங்க நல்லா.
அந்த ஸ்கூல் டீச்சர்ஸும் பிரின்ஸிபல் அகிலன் அவர்களும் நல்ல சிறந்த முறையில் அந்த விளையாட்டு நடத்திருக்காங்க.
ஓகே, பரவாயில்ல, அருமை. ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா கியர் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. உங்க அம்மா தான் தூக்குறாங்க. Okay, super super.
வீடியோக்கும் வாய்ப்பு
பாப்போம், ஓரி மண்ணின் வீரத்தை பாப்போம். இப்போ எவ்வளவு நேரம் நிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு
சுத்தணுமா? தகிட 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 தகிட.
இல்ல, அவங்க ஸ்டார்டிங்ல இருந்து டீச்சர்ஸ் நல்லா கவனிங்க எல்லாரையும். முடியாட்டா கீழே வச்சிருங்க.
ஷோல்டர் கை கீழே வந்துட்டு
இந்த பள்ளியின் ஆண்டு விழா முப்பதாவது ஆண்டு விழா ஏப்ரல் அஞ்சாம் தேதிங்க.
கேமராமேன் வந்துவிட்டேன் வந்துவிட்டேன் வந்துவிட்டேன்.
கையை
ஏமா தூக்கி விட்டுறதா?
ஏப்ரல் மாதம் அஞ்சாம் தேதி சனிக்கிழமை வெகு சிறப்பாக நடைபெறும்.
முடியாட்டா வச்சிருங்க, ரொம்ப கஷ்டப்படாதீங்க. அப்புறம் வீட்டுல போய் கை
ஊர் சார்பாக அனைவரும் இந்த ஆண்டு விழாவை கண்டுகளிக்குமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன்.
விஷாலகா கபே.
புரியுது.
மிஸ் இன்னுமா வீடியோ எடுங்கண்ணா. ஃபுல் ஸ்டாப்பா.